சேஷாத்ரிமுக்ஷகலசோதரிகோத்மச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ஹ குருவர்யபதாப்ஜரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியமாக பிரபத்தி. நீலாதுங்கஸ்தனகிரிதடே சப்தவிப்ரோத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசிரசிரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோத்திஷ்டாயாம் ஸ்ருதிலலிதம் யாவரா கிருத்யபந்தே கோதாதஸ்யை நவைதவிதம் பூஜையே வாஸ்து பூஜை. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பொன்னுதிருப்பாவை பல்பரியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாறு பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொந்து சூடிக் கொடுத்து சுடற்கொடியே தொல்பாவை பாடி திரளவல்ல தொல்விளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன விதி என்ன வெம்மாற்றம் நான் கடமா வண்ணமே நல்கு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் வேலையாறு செய்வர்கள் வேந்தவனை கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நெருங்க முதல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல் சங்கங்கள் போய்ப்பார் எனவே சாலப்பெரும் வகை பெரும்பறையே பல்லாண்டு செய்ப்பாரே கோல் விளக்கே கொடியே விதானமே ஆநிலையாய் அருளையலோர் எம்பாவாய். கண்ணபிரானுக்கும் ஆண்டாளுக்கும் நேரே சம்பாஷணம். இருந்து வரும் பலஸ்ருதி. பலஸ்ருதி எப்படின்னா என்னென்ன வேணும் டிமாண்ட்ஸ் ஆண்டாளுடைய வேணும். இந்த நோன்புக்காக பிரார்த்திக்கிறார். இருபத்தஞ்சு பாசுரத்தாலே எல்லாரையும் மிகுதியாச்சு. கண்ணனோடே ஆனைக்களத்தில் வந்து சேர்ந்து சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் மாறாய் தொடர வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பொறுத்து மகையிலே தகுதியான அமுக்கமும் தட்டுடையும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டும் தத்தியம் கேட்டு பார்த்தா பொறுத்தீரும். சரி, இப்போ என்ன டிமாண்ட்ஸ், அதுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா பலம் அப்படின்றோம். என்ன பலம்? இந்த நோன்புக்காக என்னென்ன வேண்டும் விரும்புகிறார். இவர் விரும்புகிற பதார்த்தம் எல்லாம் ரொம்ப சுலபமானது. பெருமாளுக்கு என்ன கைங்கரியம் அப்படின்னா பரித்திராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருத்தாம் தர்மசம்ஸ்தாபனார்த்தாயா அப்படின்னு ஆனை தொடங்குகள் செய்து நிறைய பேரை காப்பாற்ற, எல்லாரையும் காப்பாற்றுறோம் அவனே. அந்த மாதிரி ஒன்றும் எனக்கு பண்ண வேண்டிய நம்முடைய டிமாண்ட் இருக்கிறதான் அப்படின்னு சொல்றான். அதுக்காக ஃபர்ஸ்ட் பதம் மாலே. இந்த மாலே என்ற சப்தத்துக்கு என்ன சொல்றா அப்படின்னா வியாமோகத்தை உண்டு பண்ணுபவன், தானும் வியாமோகித்து இருப்பவன். மாலே செய்யும் மணாளனை மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை பிறந்ததும் மாலாய் வியாமோகத்தை உண்டு பண்ணுபவனாக பிறந்தவன். நம்ம மேலேயும் வியாமோகத்தை உடையவன் அப்படின்றார். இவ்வளவு நாளும் தூர இருந்து எம்பெருமானை நாராயணனே நமக்கே வருவான், பார்க்கடல் பகில் பிறந்த பரவன், போங்கி உகந்த உத்தமன், அப்படி ஏதோ பேரெல்லாம் சொல்லிட்டும் அபச்சாரமாச்சு. நீ ரொம்பவும் எளியன், நமக்கு சுலபன் விஷயம் தெரிஞ்சிருந்தோம். நீ வந்து மால் மாலப்படி என்னன்னா என்னையும் மயக்கி நீயும் மயங்கி இவ்வளவு சுலபமா இருப்பவனை எப்படின்னு இத்தனை நாளும் தன்னை பராத்பர வஸ்துன்னு கூப்பிட்டிருந்ததுக்கு எனக்கு அபசாரம் பண்ணோம். ஆகையினாலே நீ மாலாயிருந்து அடியோங்களுக்கு அதாவது சௌலபிய பராகாஷ்டையாக இருக்கிறது. என்ன சொல்றா அப்படின்னா, ஒருவேளை அந்த மாதிரி இல்லாத போனாலும் மணிவண்ணனாயிருக்குதி. மணிவண்ணன் அப்படின்னு என்ன, சத்ருவானாலும் தொடர்ந்து போகும்படியான சாமர்த்தியம். அப்படின்னு என்ன, துர்லபனானாலும் தொரித்தின்று போகும்படியான மணிவண்ணத்துவம். மணிவண்ணத்துவம் அப்படின்னா தனியே பின்தொடர்ந்து போகும்படியான ஒரு வியாமோகம். அது வியாமோகத்துக்கு ஆசைப்பட்ட வியாமோகம், ஆசைப்படாதிருந்தாலும் வியாமோகம் மணிவண்ணத்துவம். ஆகையினாலே மாலே மணிவண்ணா என்று சொன்னாலே சௌலபியமும் பராகாஷ்டியும் பரத்தத்தையும் சொல்லி எம்பெருமான் அது சரி, எதுக்கோ பறை பறைன்னு சொன்னீங்களே, என்ன பறை வேணும் அப்படின்னா, மார்கழி நீராடுவான். நாங்கள் மார்கழி நோன்பை நோக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஆயர்களெல்லாம் சேர்ந்து அடியோங்களுக்கு இந்த கைங்கரிய பெண்ணம்பன் நியமிச்சதுனாலே மார்கழி நீராட்டுக்காக வந்தோம். இதான பிறகு தை நோன்பு வருது, மாசி நோன்பு வருது. ஐயோ திங்களம் தருவிளக்கி கண்பட்டரை விட்டு மாசி முன்னாள் அப்படி ஒரு மாசத்துக்கு ஒரு நோன்பு. இது மார்கழி நோன்பு. அது சரி, இது யார் உங்களை பண்ணி சொன்னா அப்படி பெருமாள் கேட்டதுக்கு வேலையான செய்தனகள் வேண்டுவன கேட்டியேன். அப்பா, தர்மஜ சமயம் பிரமாணம் வேதாஸ்சா அப்படின்னு சொல்றது. தர்மஜ சமயம் அப்படின்னா மேலையார் சொல்லின விஷயத்திலே ஆகையினால் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அவன் என்ன சொல்றா? மழை இல்லை, மழை வரணும், இதற்காக நோன்பு நோக்கணும், நீங்கள் இந்த கண்ணரோடு சேர்ந்து இந்த மழை வரக்கூடிய சமஸ்ய சமிருத்திக்காக மழை ஒன்பது பண்ணும் போது அவாளே பெர்மிஷன் கொடுத்திருக்கா, இந்த மார்கழி நோன்புக்காக வந்திருக்கோம். யாரு சொன்னா அப்படின்னு வேறு யாரு சொல் பெரியவர் சொல்லியிருந்த வார்த்தை வேண்டுவனை கேட்டீல் நீ நீயே கேட்டுக்கேன், நம்ம என்ன கொஸ்டின் நிர்பந்தம் பண்றேன். நோன்பு நோக்கான நோக்கம், பாதக்கடத்துக்கு வான பாதக்கடத்துக்கு வந்தேன். இப்ப நமக்கு என்ன நிதி என்ன வேணும்னு கேளுமுறை, நாங்கள் சொல்றது நீ கேட்கணும், கவனம் விட்டு கேட்கணும். சரி, என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, ஞானத்தை எல்லாம் திருக்குறள்னா பாலன்ன வண்ண உன் பாஞ்ச சின்னீர், ஞானத்தை எல்லாம் திருங்கா முரல்வனா பாலன்ன வண்ண துன் பாஞ்ச சந்தியமே அப்படின்றார். பஞ்சசந்தியம் இருக்கே அது கொடுத்துடும். அதுக்கு என்ன சொல்றான்னா போல்வன சங்கங்கள் அப்படி இல்லை, அதே மாதிரி நிறைய சிட்டிச்சுக்கிறேன், இத்தனை பேர் இருக்கோம், எல்லாருக்கும் அந்த செங்கு போகணும். அந்த செங்குக்கு பத்து பாசரம் நாச்சியார் திருது பாடிருக்கார். ஏன்னா ஒன்பது சொல்லின் விலகடந்தான் வாலிபரம் பெண்படை கொள்ளின் கடல் வண்ணத்தை தரத்தே பெண்பிடையார் உன்மேல் பெரும் பூசல் சாத்துகின்றார். பெண்களுக்கெல்லாம் பெரிய பூசலம் சண்டையாம். எதுக்கு? நீ எப்ப பார்த்தாலும் கண்ணன் வாயிலேயே இருக்கியே, நமக்கு அந்த வாயுவதம் கிடைக்கலையே, அத்தோடு சண்டை பிடிக்கிறான். அதனால் எல்லாருக்கும் போல் பாஞ்ச சன்னியம் ஒண்ணு பாஞ்ச சன்னியமே கேட்கல, போல்வன சங்கங்கள் போய்ப்பார்கள். ஆகிய சரி, இன்னென்ன வேணும்? பொய்ப்பாறுகளை சால பெரும்பறையே. பெரியாழ்வார் வில்லிபுத்தூரிலே அவர் பெண்ணுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற என்ன அப்படின்னா, உற்சவாதிகள் பார்த்து அந்த உற்சவத்துக்குள்ள என்ன வெளி இதேதான் பறை அடிக்கிறது உற்சவம். அது பெரிய உற்சவமாச்சுன்னா மேடம் பறை எல்லாம் அடுத்தது வந்து வாத்தியம் பண்றா. ஆகையினாலே உற்சவத்துக்கு செங்கு வேணும், பாலம் அந்த பெரும் பறை வேணும். பறை என்ன வாத்திய விசேஷம். முன்னே என்ன சொல்லிட்டு போறான்? பல்லாண்டு செய்ப்பாரே மங்களாசாசனம் பண்றோம் முன்னிட்டு போயிட்டு இருக்கா, வேதபாராயணம் பண்றதா பிரிண்டு வந்துருக்கா. பல்லாண்டு செய்ப்பாரே பெரியார் வாழ் போல்வாரை அவாளம் வேண்டும். பல்லாண்டு செய்யறதுக்கு கோர விளக்கே தீ விட்டு பிடிக்கிறதுக்கு ராத்திரி வேலை உற்சவமாச்சுன்னா கோல விளக்கு, குத்து விளக்கு, கொடியே, ரஜம், விதானமே, விதானமுடைய மேற்கட்டி இதெல்லாம் உற்சவாதிகளுக்கு வேணும்.
இதெல்லாம் கொடுக்க வேண்டும் அப்படின்றார். இரண்டு ஒன்னே ஒன்னு இருக்கே சங்கு, எப்படி எத்தனை கொடுக்கட்டும் அப்படின்றார். அதுக்கு ஆலி நிலையாய் உடையலோர் என்பாய் அப்படின்ற நீ பள்ளி ஆணை தொழில் எப்பேற்பட்டது அப்படின்னா, பழைய காலத்துல வந்து பூ நிகரணம் பண்ணி உள்ளே வைக்கின்றோம் என்று சிட்டு காலத்துக்குள்ளே வெளிப்படுத்துறதுக்காக. அதுவும் பத்தாது அப்படின்னா ஒரு ஆறு நிலையிலே அந்த சமுத்திரத்திலே க்ஷீராப்தியில படுத்திருக்கையே ஆறு நிலையாய் ஆலமாமரத்தின மேல் ஒருவாரகனாய் அப்படின்னு ஆழ்வாரும் பாடியிருக்கா. இது யாரு சொல்லிக் கொடுத்தது எனக்கு அப்படின்னா, அகரிந்த கடனா சமர்த்தனானவன், சாது பரித்திராணம் கொண்டவன், பரித்திராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதத்தை போக்கடிக்கிறவன், துஷ்ட சிக்ஷணம் சிஷ்டரட்சணம் சாதுரட்சணம் பண்ணி கம்சவதம் பண்ணினவன், ராவணவதம் பண்ணினவன், ஹிரண்யவதம் பண்ணினவன், வாமனனுக்காக பூமி இழந்தவன், பலி சக்கரவர்த்தியை கெடுத்திருக்கிற அவதாரங்கள் எல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணிச்சே. இது ஒரு சின்ன ஆறு பதார்த்தம் கொடுக்க ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்றான். அது ஆறு நிலையில படுத்த அடகடனா சமர்த்தனாகினாலே இதெல்லாம் அவனுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் ஆயது சிறுமியர் அபலகை மகளாய சாசனத்துக்காக வந்திருக்கோம். அந்த நோன்புக்காக இந்த ஆறு உபகரணத்தை தந்துட வேணும். ஏதேது? சங்கு, பறை, பல்லாண்டு செய்ப்பார், கோலவிளக்கு, கொடி, விதானம். உற்சவம் பண்றதுக்கு இத்தனையும் வேண்டியது. எந்த உற்சவம்? மார்கழி உற்சவம். எதுக்காக? ஆஜரிசிகள் எல்லாம் சேர்ந்து பண்ணும்படியான விஷயம். ஆகையினால் உன்னுடைய உற்சவம் பண்றதுக்காகவே நமக்கு சேர்ந்து பெர்மிஷன் இருக்கிறதுனாலே கூடியிருந்த குடிரா அடியோங்களுக்கு இத்தனையும் வருட வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். ஆகையினாலே இந்த பாயசத்தால் ஏன் திருவிடுகிறார் அப்படின்னா, வியாக்கியானக்காரத்தான் வியாக்கியானகர்த்தான் என்ன சொல்றான் அப்படின்னா, ஸ்ரீராமாயணத்துக்குள்ளே ஒரே ஒரு வருது சொல்லணும். என்ன சொல்றது ராமாயணார்த்தத்தை அப்படின்னா, சரணாகரவத்சலஹா அப்படின்னு சொல்லலாம். சரணாகர வாத்சல்யம் அப்படின்னா இவாளெல்லாம் சரணாகராள். இவ்விடத்துக்குள்ளே வத்சத்தினிடத்திலே தேனு திருடுமா போலே அந்த மாதிரி அடியோங்களுக்கு நீ திரட வேண்டும். ஸோ ராமாயணார்த்தம் என்ன? சரணாகர வத்சலத்துவம், சக்கரவர்த்தி திருமகனானவன். கண்ணபிரானுக்கு என்டையர் மகாபாரதத்துக்குள்ளே ஒருவர்கள் சொல்லுவதுன்னா மாலே நடித்தார். மயக்கினவன் மயங்குபவன் மயங்க பண்ணுபவன். ஆகையினாலே என்டையர் மகாபாரதம் எதனால் நடந்தது அப்படின்னா எம்பெருமானுடைய மயக்கத்தால் நடந்தது, கண்ணபிரானுடைய மயக்கத்தால் நடந்தது. ஆகையினாலே சரணாகவத்சன் ராமனைப் போலே சரணாகத்தவத்சனானவனும் கண்ணனைப் போலே மாலாய் மயக்கினவனும் எங்கெங்க மாறுகிறதோ அதெல்லாம் சேர்த்து வியாக்கியானம் பண்ற முன்னாடி காலம் சொல்ற நாங்களும் மயங்கி போயிட்டோம். அந்த மாதிரி வியாக்கியானம் சேர்த்து நானும் கேட்டிருக்கேன், நீங்களும் கேட்டிருக்கீங்க. ஆகையினாலே மகாபாரதத்துக்கு ஒரே ஒரு அர்த்தம் மால், இரண்டாவது மணிவண்ணன், மூணாவது நெடுமால். ஆகையினாலே அப்பேற்பட்டவன் அகிடகடனா சமர்த்தனாயிருந்து அடியோங்களுக்கு இந்த மார்கழி நோன்புக்காக ஆறு விஷயத்தை கொடுக்க வேண்டும். வேறெல்லாம் வரும் டிமாண்ட் தான். மா இது மாதே கூடாரை கரவை சித்தம் அங்கம் எல்லாத்துலையும் ஆறு ஆறு பதார்த்தத்தை கேட்கிறார். பெருமாளை இருப்பினா பாவக்களத்திலே நிறுத்தினா சார்தூல சிம்மகதியிலே அங்கே பாவக்களத்தை வந்து எழுந்திட வேணும் என்று சொன்னா பெருமாள் வந்தார் மறந்தா மாலாந்தன்னாலே போத்தி போத்தி என்று ஷட்ரசோபேதமான மங்களாசாசனத்தை பண்ணா அதாவது எனக்கு இப்பாசரத்துக்குள்ளே அவர் நோன்புக்கு என்னென்ன வேண்டும் தெரியப்படுத்தி ரெண்டு காரியம் வரணும். இவாருடைய ஸ்வகாரியம், சுவாமிகளான ஆய்வுடைய காரியம், லோகத்தாருக்காக பறை, அடியோங்களுக்காக நீராட்டம். எந்த நீராட்டம்? மார்கழி நீராட்டம். இதுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் உடனே பாடுறதுக்காகவே என்ன சொல்றா? ஆளிலையாய் எல்லாம் பாடா பல்லாண்டு இசைப்பா. பல்லாண்டு இசைப்பது பாடுறதுக்காக, கோரி விளக்கு முறுக்கு தீவட்டி காட்டுறதுக்காக, கொடி இந்த பணியிலே நிறையா இருக்கிறதுக்காக, துவஜம் கொடி என்ன துவஜம் கட்டி இருக்கணும், விதானம் இந்த பனி இல்லாத இருக்கிறதுக்காக மேல் கட்டி, இத்தனையுமாய் ஆயுதலையாய் ஆயுதலையாய் என்று எது சொல்றான் அப்படின்னா எம்பெருமான் அகிடகடா சதர்த்தனாயிருந்து பழைய காலத்திலே எல்லாம் முழங்கி சிருஷ்டி காலத்துக்குள்ளே எல்லாம் நிகிரணம் பண்ணி சிருஷ்டிக்க முடியாத எம்பெருமானுக்கு இது ஒரு பெரிய விஷயமா இந்த ஆறு விஷயத்தை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கேட்கிறார்கள். இது வந்து அருளையில் ஒரு பாவாய் எல்லா மாசத்துல அருள் அருள் சொல்றது. அருள் அப்படின்னா நீ மனசு வச்சப்பட்டது இருக்கிறா உன்மனத்தால் எங்கனைந்திருந்தா இருபத்தைந்து அப்படிங்கிறார்.
அவர் என்ன பண்றார்? இவா மனசுல வந்து உட்கார்றான். தனிக்கடலே தனிச்சுடரே தென்வருகே என்னன்னு உனக்கு இடமாங்கிருச்சார். நீ வந்து என் மரத்துல வந்து உகந்து உட்கார்ந்துட்டியே, இதென்ன இது? அதே மாதிரி திருக்கடித்தானமும் என்னுடைய சிந்தையும் பொருட்கள் உள்ளே வருகின்றான் கண்டீர் அப்படின்றார். திருக்கடித்தானம் ஆடுறார். அத்தியின் பெயர்த்தண்டு வந்து இவர் ஹிருதயத்துடன் உட்கார்ந்து விட்டான் அந்த பெருமாள். இந்த மாதிரி நீ ஆறுதலாக இருக்கிறதுனாலே இதெல்லாம் கொடுக்க வேண்டியது. நீ அகரிகடனா சமர்த்தன், விசித்திர விபூதமத்துவத்தை உடையவன், விருத்தூதமத்தை உடையவன், சகலமும் முன்னால் பண்ண முடியும். ஆகையாலே நீ வந்து இந்த அடியோங்களுக்கு அருள வேண்டும். எதுவே அருளையே வருகிறதையாகில் அருளே அப்படின்றார். சமாரம்பாம் யதிசேகர மத்தியமா லக்ஷ்மி வல்லப வந்தே குருபரம்பராம்.